வாங்குற படமே கிடையாது உலகம் சுற்றும் வாலிபன். ஏன்னா
சார் இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க sir. Yes sir, one second
sir, இங்க பாருங்க, இங்க பாருங்க சார்.
நான் நெட்டில் போட்டு செக் பண்ணுவேன். சும்மாவே போட்டா மட்டும் எதுக்கு? நெட்டில் அப்லோட் ஆகணும், சரியா? ஓகே
ஃபேஸ்புக்கில் எல்லா இடத்துலயும் ஷேர் பண்ணுங்க.
Okay okay okay.
நண்பர்கள் நண்பர்கள் ஒன்னா பொண்ணா.
சார் இங்க பாருங்க Sir. Yes sir.
எல்லாருக்கும் வணக்கம். பிரஸ் மீடியா, சீனியர் பத்திரிகையாளர்களும் ஜூனியர் பத்திரிகையாளர்களும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தப்பா எடுத்துக்காதீங்க, இப்போ நைட் ஷூட்டிங் இருக்கு, அதனால நான் ஃபர்ஸ்ட் பேசி நான் கிளம்புறேன், நீங்க மன்னிச்சுக்கோங்க. கஜானா உங்களே வந்து ஒரு பிரம்மாண்டமா இருக்கு. அண்ணன் சாமானிய வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாரு, தம்பி தம்பி வேற லெவலில் வந்துட்டு இருக்கு தம்பி, சூப்பரா வந்துட்டு இருக்கு தம்பி, அழகா வந்துட்டு இருக்கு தம்பின்னு சொல்லிட்டு இருந்தாரு. நான் இப்ப வந்து டீசரு அந்த சாங் பார்க்கும்போது உங்களே வந்து ரொம்ப பயங்கரமா வந்திருக்கு, ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. அண்ணனுக்கு நான் எப்ப ஃபோன் பண்ணாலும், தம்பி தம்பி சொல்லு தம்பி, முக்கியமான மாட்டீங்களா? இல்லைண்ணே அது பேசணுண்ணே. இல்லை தம்பி அப்புறம் சிஜி வந்து நான் கூப்பிடுறேன். அப்புறம் கூப்பிட்டாலும் சிஜி சிஜி சிஜி. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமா சிஜி மட்டும் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அப்ப சிஜி அப்ப என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா டீசர் படத்துல பார்க்கும்போது அஞ்சு தலை எனக்கு ஒரு சீக்கிரம் சொல்லிருக்கேன். யாழி முதல் முறையா, அதாவது வந்து சினிமா தோன்றுன காலத்துல இருந்து ஃபர்ஸ்ட் ஹாலிவுட்ல கூட கிடையாது, பாலிவுட்லயும் கிடையாது, முதல் முறையா வந்து தமிழ் நடிகர் சென்றாயன் வந்து அந்த யாழியோட சண்டை போடுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ், அந்த மாதிரி ஒரு காட்சி கொடுத்துருக்காரு டைரக்டர் சார். ஆனா அந்த யாழியோட நான் சண்டை போட்டு யாழி ஜெயிச்சதா சென்றாயன் ஜெயிச்சானா, இதுதான் கதை. அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. சூப்பராக வந்திருக்கு படம், ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. வர 9th வந்து தியேட்டர்ல ரிலீஸ். எல்லாரும் குடும்பத்தோட வந்து தியேட்டர்ல வந்து படம் பாருங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். குறிப்பா வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு கதை, பயங்கரமான ஒரு ஃபன். யானை, புலி, சிங்கம், கரடி, மிருகம், என்னென்னமோ பாம்பு, பல்லி எல்லாமே இருக்கு. அனிமல்ஸ் நானே பாத்தீங்களா எல்லாமே இருக்கு. அது நானும் இருக்கேன். உங்களே ரொம்ப சந்தோஷம். டைரக்டர் சார் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். படம் சூப்பர் டூப்பர் வெற்றி படம், சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
சாம் சார், கஜானான்னு டைட்டில் வச்சிருக்கீங்க. உண்மையிலேயே உங்களோட கஜானாவை ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளவு காசு கொட்ட போகுது சொல்றேன் பாருங்க. ஆனா அந்த உண்மையிலேயே அப்படி இருக்கு. Music director sir, cameraman sir, மேடையில் உட்காந்துருக்கோம் பெரியவங்க எல்லாரும் வந்து சூப்பரா இருக்காங்க, சூப்பரா பண்ணிருக்காங்க. வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன். கஸ்தூரி வித்ரும தரக்கமாக இருக்கு மகஸ்தரி கரிகன தக்க தசிக்கு முத்துமன் கசி மத்து விட்டு வாசி தெரியும் மொத்தம் மக்கிச உத்திரிக்க மணி குசிக்கிற பிள்ளைங்க மத்த தம பேசிட்டு ma ikki sini kita maka mati sini mati sini mati kata ma ibi yang aku manis dari mata yang sedang mau gusi kada sama ti ka bagus maka.
இந்த படத்துல ஏதாவது டயலாக் அப்படி இது இருக்கா? அதுக்கு என்ன மீனிங்னு கேக்குறாங்க. எந்த மொழியில சொன்னீங்க? Thank you, நன்றி, வணக்கம். சென்றாயன் சென்று வாருங்கள், பை. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் 50 படங்களை நெருங்கும்
ஸ்பெஷலா மீடியா அண்ட் பிரஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஸ்பெஷல் வணக்கம். ஏன்னா மந்த்லி பேசிஸ்ல உங்களை மீட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And thank you so much for your love and support. So இந்த வருஷம் நிறைய படங்கள்ல பார்த்துருக்கீங்க. ஆனா கஜானா வந்து நான் என்னவா பண்ணிருக்கேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கொஞ்சம் நிறைய அனிமல்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ I think ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபிலிம் எனக்கு. Thank you sir, Sam sir, for giving this wonderful opportunity. First time என்னோட கரியர்ல நிறைய ஸ்டன்ட்ஸ் பண்ணியிருக்கேன், நிறைய ரோப் ஷாட்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு experience. And thanks to the fight master, safety எல்லாம் பார்த்து பண்ணோம். ஸோ அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஒரு ஃபேண்டசி வேர்ல்ட் ரொம்ப அழகா கிரியேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இனிகோ சார், அவர் கூட ஒர்க் பண்ற சான்ஸ் நிறைய வாட்டி கிடைச்சிச்சு, but it didn't happen and I'm so happy to work with him. Achu அவர் வந்து is very very good friend and I really really love his music. And இந்த படத்துக்கு அப்புறமா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா நிறைய படங்கள் தமிழ்ல பண்ணுவாரு. And I really wish him all the best. And Vedika கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், I'm a huge fan of her dance, so I'm really happy. அவங்க கூட வந்து நிறைய ஒர்க் பண்ண முடியல இந்த படத்துல, but nice to meet her here. So என்னோட படங்கள் ரிலீஸ் ஆச்சு, பட் நிறைய குழந்தைங்க படங்கள் பார்க்க முடியல இந்த வருஷம். ஸோ இந்த படம் கண்டிப்பா குழந்தைங்க வந்து ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம் இது. ஸோ கண்டிப்பா May 9 கஜானா ரிலீஸ் ஆகுது. So give us all your support and thank you so much. Thank you.
Actor Biyon அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் திரைத்துறையில் திரும்பிய திசையெல்லாம் குட்டி தேவதை வேதிகா அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்க வந்திருக்க பத்திரிகை நண்பர்கள் அண்ட் எல்லா கெஸ்ட் அண்ட் டீம் மெம்பர்ஸ், உங்களை எல்லாருக்கும் திருப்பி பார்க்குறேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Actually, when I got to hear the story of Gajana, எனக்கு ஒரு லைன் சொன்னாங்க that in the heart of Nagamalai forest there is a treasure that is guarded by some mystical stones, and when some humans seek out to claim that treasure, the forest itself rises to protect its secret. எனக்கு அது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தோணுச்சு. I know as an actor we always try to hear a script to know how we would fit into the story, but இங்க நான் ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தோணுச்சு film and story and the new concept that it has. நான் நினைக்கிறேன் நம்ம இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சர் ஃபில்ம் இன்னைக்கு வரைக்கும் வரல. Not only the Tamil film industry I'm talking about, but எல்லா லாங்குவேஜஸ்ல பாத்தீங்கன்னா I don't think I have seen such an interesting, adventurous story and making so far. So இது ஒரு ரிஃப்ரெஷிங்கான சேஞ்ச் இருக்கு நம்ம ஆடியன்ஸ்க்காக. அண்ட் ஒரு ஆக்டரா இதுல நான் ஒர்க் பண்ணிருக்கேன், but as an audience, I'm more thrilled to watch it in theaters. I'm sure it's going to be a visual treat. Trailer பார்த்த உடனே, I felt that it is something which will be enjoyed not only by kids but by adults as well. And it is something that I'm looking forward to on the 9th of May myself. I think for the vision of Gajana, I would like to congratulate and really appreciate my director, Prabadish Sam sir, for his unique vision and for doing something so brave. இவ்வளோ ஒரு பிரேவான அட்டெம்ப்ட் பண்ணிருக்காங்க. ஈஸியா ரூட் எடுக்காம VFX heavy film இருக்கு, அவ்வளோ ஒர்க் இருக்கு. So it took a lot of time to come up with a product like this. So I'd really like to congratulate him for such a wonderful effort. And he's also a producer. So produce பண்ணணும், direct பண்ணணும், it's not easy at all. Four Squares Studiosல produce பண்ணிருக்காங்க Gajana. And he's really <laughs> a master of all trades, really. Not a jack of all trades, but a master of all trades. Also, my team, I think for a movie to be For it to have conviction, the actors, the face of the film are so, so important. And everyone has done such a great job. Be it Inigo Prabhakaran or Chandni, Beyond, Pratap Pothen sir, and Elango, and everyone, who is here. Sorry if I missed out any names, but everybody is so, so good in the film. I maybe even I'm a little good also. <laughs> So, well, in a very small way, I'm part of this film, and I'm so, so thrilled to be a part of Gajana. When I see the trailer, I feel so proud. Thanks to the VFX team, Jay Prakash and everyone in his team who has done a fantastic job. Also, the financiers, the team behind the release of this film, T Creations and Tirumalai sir, who have really, really put their heart and soul into bringing this story to the audience with so much of passion and belief and conviction and faith. Thanks to the entire team of T Creations, Tirumalai sir, for this wonderful support towards Gajana. 9th May film theater release ஆக போகுது. So please go watch it, and I'm sure you're very soon going to see Gajana Part 2 as well. Thank you.
Thank you. இனிகோட சொல்ல மறந்த கதை ஒண்ணு இருக்கா, கொஞ்சம் வாங்க.
ஆக்சுவலாக அந்த படம் ஸ்டார்ட் பண்ணி ஷூட்டிங் போயிட்டு வந்ததுலேருந்து திருமலை சார் வந்து அப்பப்போ சொல்லுவார், இந்த இதை பார்த்தேன் அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லி. அவரை பற்றி நான் பேசியே ஆகணும். பெருசா இருக்குது. அவர் பெரிய தயாரிப்பாளராக வருவார். ஏன்னா சினிமாவை பற்றி தான் 24 மணி எப்படி கொண்டு சேர்க்கணும் சேர்க்கணும் பேசிட்டே இருந்தார். என்ன பிரதர்? இன்னும்.